வாழ்க்கையில் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு செயலிலோ ஏதோ ஒரு காரிய நிமித்தமாக ஒரு மனதை நாம் கடுமையாக பாதிக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும் பொழுது நம்மை சுற்றியுள்ள எல்லா உறவுகளும் நம்மிடத்தில் வந்து ஆறுதல் படுத்துவதற்காக எல்லாம் கனவு போல் நீ அவற்றை மறந்துவிடு என்று நம்மை ஆறுதலும் தேறுதலும் சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. இப்பொழுது அந்த நிஜமான வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருப்பது கூட உண்மையான கனவுதான். அந்த கனவினுடைய முடிவு முழு விழிப்பு நிலையில் இருக்கின்றது. ஆதலால் அவற்றில் நாம் ஏதோ ஒன்றை நோக்கி, இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இலக்கை அடைகின்றோம், மறுபடியும் புதிய ஒரு இலக்கை நோக்கி ஓடுகின்றோம். ஆனால் ஓடி ஓடி அந்த இலக்கில் ஓடி களைத்து போய் நாம் ஆழ்ந்து மௌனமாக நம்மை பார்க்கும் பொழுது அப்பொழுதுதான் தெரிகின்றது, ஓஹோ, நாம் முதிர் வயது அடைந்து விட்டோம். இப்பொழுது நம்மால் மனம் ஓடும் அளவு இந்த உடல் ஒத்துழைக்கவில்லை என்று அறிந்து கொள்ளும் பொழுது, எல்லா உறவுகளும் நிரந்தரமில்லை என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது, இதோ நான் இறைவனை அடைய வேண்டும் என்று தியானத்தில் அமரும் பொழுதோ இந்த உடல் மனமும் அப்பொழுது ஒத்துழைப்பதில்லை. ஆனால் தொடர்ந்து நாம் அவற்றை விழிப்போடு கவனிக்கும் பொழுது உண்மை புரிகிறது, என் வாழ்வினுடைய வாழ்க்கையினுடைய முடிவு வந்துவிட்டது என்று. அப்பொழுது திரும்பி திரும்பி பார்க்கும் பொழுதோ, யோ, இவர்களுக்கெல்லாம் நான் நன்மை செய்தேன், இவர்களுக்கெல்லாம் தீமை செய்தேன் என்று நினைத்து அவர்களை நோக்கி ஓடி பார்க்கும் பொழுது அவர்கள் எங்கோ இருப்பார்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் தெரிகின்றது. அங்கு மிஞ்சி மிஞ்சி நிற்பது வெற்றிடமாக இருக்கக்கூடிய அந்த மனோநிலை. இந்த மனோநிலையும் கனவுதான். தாய் அழைப்பாள், அழைத்துச் செல்வாள். எல்லாம் முடிந்து விட்டது. ஆனால் அந்த முடிந்து விட்டதை கூட அறிய முடியாத நான் அங்கு இருக்க மாட்டேன். இதுவே மரணம் என்று அழைக்கிறார்கள், இதுவே ஜீவன் விடுதலை என்று அழைக்கிறார்கள், இதுவே மோட்சம் என்று கூட அழைக்கிறார்கள். ஆனால் உண்மையான மோட்சம் எது என்றும் அதில் கூட உண்மை அல்லது பொய் என்ற மோட்சம் கூட இருக்கிறதோ என்று நாம் ஆழ்ந்து பார்த்தால் அதுவும் கனவாக இருக்கிறது. கனவே உலகத்தின் மெய்யான ஞானம். வாழ்க்கையில் நம் பிள்ளைகள் படிப்பை நோக்கின்ற அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் லட்சியத்தை நோக்கி அவருடைய வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். தகப்பனும் பிள்ளையையும் தாயையும் மனைவியையும் சுமந்து ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி, அதனால் அவன் வெவ்வேறு பரிமாணமாக இந்த குழந்தைகளும் தாய்மார்களும் தந்தைமார்களும் மாறி மாறி லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றனர். இந்த லட்சியத்திற்கெல்லாம் மிகப்பெரிய தடையாக இருப்பது மனிதனுக்கு பயம், வெற்றியடைவோமோ தோல்வி அடைவோமோ என்ற மனோநிலை, பொறுமையின்மை, துணிவு. அதைவிட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வெற்றியை மட்டுமே லட்சியமாக இருக்கிறது. இவை எல்லாமே கனவு என்று நினைத்து விழிப்பு நிலையில் நம் லட்சியத்தை நோக்கி ஓடித்தால் ஓடினால் வெற்றி அடையாவிட்டாலும் தோல்வி அடைய மாட்டோம். அந்த நூற்றுக்கு நூறு என்ற மதிப்பெண்ணில் நாம் நிச்சயமாக ஒரு அறுபது மதிப்பு மதிப்பெண்களாக எடுத்து இந்த மனம், இந்த உடல் போதும் எனக்கு என்று திருப்தி அடையும் பொழுது வெற்றி என்று அந்த மனம் தீர்மானித்துவிடும். அப்பொழுது அங்கு ஆனந்தம் மட்டும் இருக்கும். ஆதலால் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே அந்த விழிப்பு நிலையான லட்சியமே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்போம். ஆனால் வெற்றியும் தோல்வியும் கனவு என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனுடைய யதார்த்தத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை வாழ்வது எளிமையானதே. ஆனால் இந்த ஞானம் அடைவதற்கு நாம் தியானம் செய்ய வேண்டும். அதற்காக தான் இந்த மாபெரும் சித்தவித்தை என்ற அபியாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் கனவுதான், நானும் கனவுதான், நீயும் கனவுதான். வாழ்க்கை முழுவதும் சொல்லிலும் செயலிலும் உன் மனம் எதை விரும்புகிறோ அவற்றை கற்றுக்கொண்டே இரு.
அந்த கற்றுக்கொண்டதில் உண்மையோ தீமையோ அவற்றை முழு விழிப்பு நிலையோடு கவனித்து கொண்டே இரு. நன்மையான காரியங்களில் விழிப்போடு கவனிக்கும் பொழுது அது ஏற்படக்கூடிய அனுபவம் உன்னை வாழ்க்கையின் தரம் உயர்த்தி உன்னை வாழ வைக்கும். தீமையான காரியங்களில் ஈடுபட்டால் முழு விழிப்பு நிலையில் அவற்றையும் கவனித்தால் அந்த தீமையான காரியங்கள் எல்லாம் உன்னை விட்டு அகன்றுவிடும். பின்பு உன்னிடத்தில் நன்மையான காரியங்கள் மட்டுமே செயல்படக்கூடிய அந்த மகா தந்திரம் மந்திரமும் உனக்கு மட்டுமே சாத்தியம் என்பதை அனுபவ ரீதியாக புரிந்து கொள்வாய். ஆனால் எனக்கு பிடித்தது என்று சொல்வதும் பிடிக்கவில்லை என்று சொல்வதும் நடப்பது நடந்துவிட்டது என்று சொல்வதும் செய்ததும் செய்து முடித்து வெற்றியும் தோல்வியும் இயல்புடையதே என்பதை அறிந்து கொள்வது எல்லாமே கனவுதான். அந்த கனவை இன்பமாக காணுங்கள், விழிப்போடு கவனியுங்கள். அங்கு இறைவனை நீ காணலாம். அங்கு புத்தனையும் இயேசுவையும் நபியையும் எல்லா மகான்களையும் நீ காணலாம். விழிப்பில் உள்ளே செல்ல செல்ல அங்கே இருக்கும்போது மகா சூன்யமே. மகா சூன்யத்திலே நீ இருப்பொழுது நீ அங்கே இருக்க மாட்டாய், புத்தனும் இருக்க மாட்டான், யாரும் இருக்க மாட்டார்கள். அதுவே ஞானம், அதுவே தியானம். தியானம் என்பது மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய யதார்த்தமான நடைமுறை செல் செயல். அதற்காக நீ போய் எங்கும் காடுகளுக்கோ மலைகளுக்கோ திரு திரிந்து வாழ்வதால் யாதொரு பிரயோஜனம் இல்லை. உன்னை சுற்றியுள்ள சூழல் ஏற்ப உன்னுடைய வாழ்க்கை நிலையை நீ வாழ்ந்து பார். மனம் போன போக்கில் முதலில் போய்ப்பார். அவற்றில் நிறை குறைகளில் எல்லாவற்றையும் கண்டு விழிப்பு நிலையில் உன்னை காண். அப்பொழுது மௌனமும் அமைதியும் உனக்குள் இருக்கும் பொழுது கவனி. அதுவே இறைவன், அதுவே மகா சூன்யம், அதே வெற்றிடம், அதுவே உன்னை நினைத்து உன்னை நடத்தி சொல்கின்ற அந்த மகாத்தாய், அந்த வெற்றிடமாய் இருக்கக்கூடிய இருப்பு என்ற இறைவனே. அவனை கவனித்து கவனித்து உன் வேலையைச் செய். நீ வெற்றியாளனாய் ஆவாய். இதுவும் கனவே, இதுவும் மாயையே, இதுவே மகா சூன்யத்தின் இறுதி நிலை.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதாவது ஞானப்பாதையை பற்றி இப்பொழுது நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து சித்த வித்தையை தவம் செய்து தவம் செய்து வெற்றியடை வெற்றிடம் வெற்றிடம் மகா சூன்யம் அதிலே ஆழ்ந்து ஆழ்ந்து புதைந்து மணிக்கணக்காக பார்த்துவிட்டு பின்பு வெளியே வந்து பார்த்தேன். அந்த மகா வெற்றிடம் கூட ஒரு விதமான சலிப்புத்தன்மையை எனக்கு கொடுத்தது. ஓ, இறைவனை பார்த்து விட்டோம் என்று சலிப்புத்தன்மையா, அல்லது திருப்தி அடைந்து விட்டோம் என்ற சலிப்புத்தன்மையா, இது மகிழ்ச்சியான விஷயமா என்பது கூட என்னால் சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு சலிப்பு நிலை. ஒரு நிமிடம் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த சலிப்பு நிலையிலிருந்து விடுதலை அடைவதற்காக எனக்காக கொடுக்கப்பட்ட அந்த இறைவன் கொடுத்த அந்த வேலையை நான் தொடர்ந்து செய்து அதிலும் விழிப்பு நிலையோடு பார்த்து பார்த்து செய்து பார்க்கும் பொழுது அதுவும் அந்த வேலையை முடித்துவிட்டு ஓய்வாக இருக்கும் பொழுது நான் பார்த்தேன், அதுவும் ஒரு சலிப்பான ஒரு வெற்றிடமாக தெரிந்தது. இந்த இரண்டு விஷயங்களையும், அதாவது நான் முழு நேர தியானத்திலிருந்து வெளியே வந்து அந்த ஒரு சலிப்பான ஒரு வெற்றிடமும், எனக்காக இறைவன் கொடுத்த வேலையை செய்து முடித்துவிட்டு ஓய்வு எடுத்து அவற்றை பார்த்து, அதாவது சாட்சியாக பார்த்து இருக்கக்கூடிய அந்த சலிப்பாக இருக்கக்கூடிய வெற்றி எனும் ஒன்றாகவே தெரிந்தது. ஆனால் அங்கு இறைவனை கண்டு கொண்டே இருந்தேன். அப்பொழுது நான் யார் என்று அறிந்து கொண்டேன். இதில் இருப்பது எல்லாம் கடைசியில் புரிந்தது, இது முழுவதுமே ஒரு மகாசூன்யமான ஒரு சந்தோஷமான ஒரு கனவுதான். ஓ, இந்த உலகத்தின் வாழும் வாழ்க்கை முழுவதும் கனவுதான். இந்த கனவில் நாம் இறைவனையும் காணலாம், என்னையும் காணலாம், பிறரையும் காணலாம், வாழும் நெறிமுறையையும் காணலாம். இதற்கு அடிப்படையாக இருப்பது அந்த தியானமே என்பதை அறிந்து கொண்டேன். ஆனால் எல்லாம் மாயை என்று புரிந்து கொண்டேன். இதுவும் கனவுதான், இதுவும் மகாசூன்யம்தான். தாயலைப்பால் அதுவும் கனவுதான். தாயலைப்பால் என்று சொல்வதும் கனவுதான்.